ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆவரேஜ் ஆவரேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி டூ பார்ட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் பார்ட்டு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜில் sums எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்ட்ஸ் வைஸில் போட்டு வந்துட்டுருக்கிறேன். ஓகேவா? ஸோ எல்லா பார்ட்ஸுமே பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் பார்ட்டு. ஓகேவா? ஸோ இந்த பார்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தா கண்டிப்பாக நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய Telegram test link and Facebook Facebook group, அதுக்கடுத்து இன்றைக்கி நம்ம போடுற மற்ற வீடியோஸ் குரூப்பு, ஓகேவா? ஸோ லிங்க் எல்லாமே இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை என்ன பண்ணுங்க, பார்த்து பயனடைங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு தொழிற்சாலையில் பணிபுரியும் ஆறுநூறு ஆண்கள். ஓகேவா? ஸோ ஆண்கள் பெண்கள் பற்றி பேசிக்கிறாங்க. ஸோ ஆண்கள் அண்டு பெண்கள். ஓகேவா? ஸோ ஆறுநூறு ஆண்கள். ஓகேவா? பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நானூறு பேர். ஓகேவா? ஸோ அப்போ டோட்டலாக எத்தனை பேர்? ஆயிரம் பேர். ஒரு கவுண்டிங் வச்சுக்குவோம் ஆயிரம் பேருன்னு. ஓகேவா? இப்போ சராசரி ஊதியம் நாள் ஒன்றுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ வாங்குறாங்க? இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க ஒருத்தர். அப்போ ஆயிரம் பேர் அப்படிங்கக்குள்ள என்ன வரும்? ஆயிரத்தால் மல்டிப்ளை பண்ணுமா நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இந்த மூணு ஜீரோ அப்படியே போட்டோமா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம். ஓகேவா? ஆயிரம் பேர் சேர்ந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா மேலே ஒரு நாளைக்கு மொத்தம் அமௌண்ட் எவ்வளோ வாங்குறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா மொத்தம் வாங்குறாங்க. ஓகேவா? சரி, அதுக்கடுத்து பெண்கள் ஆண்களை விட ஐம்பது ரூபா குறைவாக ஊதியம் பெறுகின்றனர் எனில் ஆண் பெண் இருவரின் சம்பளம் என்ன? ஸோ சம்பளம் தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆண், ஓகேவா? ஸோ ஆண் பெண், ஆண் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் இப்போ லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, ஆம்பளையோட ஐம்பது ரூபா கம்மியாக வாங்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆண் வந்து எக்ஸுன்னா லேடி வந்து எக்ஸ் மைனஸ் ஐம்பது. ஓகேவா? ஸோ எக்ஸ் மைனஸ் ஐம்பதுனா இவர் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா அப்படின்னா இவங்க ஐம்பது ரூபா கம்மி. நூறு மைனஸ் ஐம்பது ஐம்பது. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், இவங்க எக்ஸுன்னா இவங்க எக்ஸ் மைனஸ் ஐம்பது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்த்துக்கு எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சோம்? ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகேவா? ஸோ இப்போ எவ்வளோ ஆண்கள்? ஆறுநூறு ஆண்கள். ஓகேவா? அவங்களுடைய சம்பளம் எவ்வளவு? எக்ஸு. அப்போ அறுநூறு எக்ஸு ப்ளஸ் லேடிஸ் எவ்வளோ மொத்தம் எவ்வளோ இருக்கிறாங்க? நானூறு பேர். ஓகேவா? இன்ட்டு ஸோ அவங்களுடைய வருமானம் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோம், எக்ஸ் மைனஸ் ஐம்பது.
ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நம்ம கால்குலேஷன் பண்ணோமா முடிஞ்சிச்சு. ஆறுநூறு எக்ஸு, அது ஆறுநூறு எக்ஸே தான். ப்ளஸ் இப்போ இந்த நானூறு உள்ளார கொண்டு போ, நானூறு இன்ட்டு எக்ஸு நானூறு எக்ஸு மைனஸ் நாலஞ்சு இருபது, இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ, இருபதாயிரம் வந்துடுது. இங்கே ஆல்ரெடி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் இங்கே இருக்குது. ஓகேவா? ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மைனஸ் இருபதாயிரம் தானே முடிஞ்சுன்னா ப்ளஸ் இருபதாயிரம். ஸோ ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ஆயிடுச்சு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம். ஓகேவா? இங்கே ஆறுநூறு எக்ஸு, இங்கே நானூறு எக்ஸு, அப்போ ஆயிரம் எக்ஸு. ஓகேவா? ஆயிரம் எக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஆயிரம் பெருக்கல் இருக்குது, எக்ஸுக்கு வந்து பெருக்கல் இருக்குது, அந்த முடிஞ்சுன்னா வகுத்தில் ஆயிரம். ஸோ மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குது? இரநூத்தி எழுபத்தஞ்சி. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸுங்கிறது யார்? ஆணுடைய சம்பளம்னு நான் இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? இந்த எக்ஸுங்கிறது யார்? ஆணோட சம்பளம். ஓகே, இங்கே ஆணுன்னு நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த ஆணோட சம்பளம் தான் இது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி எழுபத்தஞ்சி. அப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சி எங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்குது தான் ஆண் பெண்ணு தான் கேட்குறாங்க. அப்போ மேலே இருக்கிறது தான் ஆண், கீழே இருக்கிறது பெண்ணு. ஓகேவா? ஸோ அப்போ மேலே இரநூத்தி எழுபத்தஞ்சி எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. ஓகேவா? அப்போ இதுதான் ஆன்சரான கன்ஃபார்மாக சொல்லிடலாம். ஓகேவா? சரி, அதுக்கடுத்து லேடிஸ் வந்து எவ்வளோ கம்மின்னு சொல்லியிருக்கிறாங்க? ஆணை விட ஐம்பது ரூபா கம்மின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஐம்பது போச்சுன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ ஆண் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா, பெண் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. இதுதான் ஆன்சரு, சி தான் ஆன்சரு. ஓகேவா? நான் எப்படி போட்டிருக்கிறேன் இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவா? இந்த ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணிக்கோங்க, முடிஞ்சிச்சு. ஓகேவா? எல்லாத்தையும் ஒன் சைடு கொண்டு போய் எக்ஸை கண்டுபிடிச்சிங்கன்னா எக்ஸ் தான் என்னதுன்னு ஆன்னு வச்சுருக்கிறேன். எக்ஸ்லேருந்து ஐம்பது ரூபாயை கழிச்சிங்கன்னா அது பெண்ணு, அவ்வளோதான். அதை தான் நான் இந்த இடத்துல காட்டியிருக்கிறேன். ஸோ அப்போ ஆண் இரநூத்தி எழுபத்தஞ்சி, பெண் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ஓகேவா? That's all. Next சம்முக்கு போகலாம். சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சம். ஓகேவா? ஸோ ஃபைனல் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது சம் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேருந்து ஒன்று ஏ என்ற இடத்துலேருந்து பி என்ற இடத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் பெர் ஹவர், இரு ஐம்பது கிலோமீட்டர் பெர் மணி அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க, வேகத்தில் செல்கிறது. பின் மீண்டும் பியிலிருந்து ஏவுக்கு என்னது முப்பது கிலோமீட்டர் மணி வேகத்தில் திரும்புகிறது. ஓகேவா? இது ஏ, இது பி. ஓகேவா? ஸோ ஏவுலேருந்து ஸ்டார்ட் ஆகி பிக்கு போகிறதுக்கு என்னது ஐம்பது கிலோமீட்டர். ஓகேவா? பெர் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிடுறாங்க சல்லுன்னு. இப்போ அங்கேருந்து ரிட்டர்னு பியிலேருந்து இப்போ ரிட்டன் வரும்போது முப்பது கிலோமீட்டர் பெர் ஹவரில் என்ன பண்ணுறாங்க, ரிட்டன் வராங்க. ஓகேவா? எனில் பேருந்தின் மொத்த பயணத்தின் சராசரி வேகம். ஓகேவா? இங்கே போயிட்டு ஏவுலேருந்து பிக்கு போனதும் பியிலேருந்து ஏவுக்கு வந்ததும் எவ்வளோ வேகத்தில் போணுச்சுன்னா அதனுடைய சராசரி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இந்த மாதிரி ரெண்டு வேகம் கொடுத்துட்டு அதனுடைய சராசரி என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் ஒரு formula two X Y by X plus Y.
ஓகேவா? Two X Y by X plus Y அப்படிங்கிற ஃபார்முலாவை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, போட்டுக்கோங்க. எக்ஸுங்கிறது ஒரு வேகம், இன்னொரு எக்ஸுங்கிறது இன்னொரு வேகம். ஓகேவா? ரெண்டாவது வேகம். அப்போ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? டூ இன்ட்டு ஃபஸ்ட்டு வேகம் எக்ஸ் என்னது ஐம்பது. ஓகேவா? ஸோ ஐம்பது கிலோமீட்டர் இன்ட்டு, ஓகேவா, இன்னொன்று யார் முப்பது, முப்பது டிவைடட் பை இந்த ரெண்டையும் கூட்டிக்கணும் இங்கே கீழே. எக்ஸ் ப்ளஸ் ஒய்னா ஐம்பது ப்ளஸ் முப்பது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரைட்டா? சரி, இப்போ நம்ம போடலாமா? என்ன வரும்? ஸோ என்ன வரும்? டூ இன்ட்டு ஐம்பது இன்ட்டு முப்பது டிவைடட் பை ஐம்பது ப்ளஸ் முப்பது. ஓகேவா? ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ஐம்பது இன்ட்டு முப்பது டிவைடட் பை எண்பது. ரைட்டா? ஸோ ஜீரோவுக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? அதுக்கடுத்து ஏதாவது அடிக்க முடியுமான்னு பாருங்கள், அடிக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணலாம், மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டஞ்சு பத்து, நூறு இன்ட்டு மூணால் பெருக்குன்னா முந்நூறு, முந்நூறு டிவைடட் பை எட்டு. இப்போ எட்டால் அடிக்க முடியுமான்னு பாருங்கள். ஒரு எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாலு, மூவெட்டு இருபத்தி நாலு. ஓகேவா? மூவெட்டு இருபத்தி நாலு. ஓகேவா? மீதி என்ன வருது? ஆறு வருது. ஸோ அப்போ அறுபது ஆயிடுது. அறுபது எப்படி பண்ணலாம்? எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, மீதி என்ன வருது? நாலு வருது. ஸோ நாலு எட்டில் அடங்காது. அப்போ ஒரு புள்ளி வச்சு இங்கே ஜீரோ சேர்த்திக்கலாம். அடுத்து ஐ எட்டு நாற்பது, அப்போ முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஓகேவா? ஸோ கிலோமீட்டர் பெர் ஹவர் அவன் எதில் கொடுத்துருக்குறானோ அதில் தான் நம்ம ஆன்சர் சொல்லணும். ஓகேவா? கிலோமீட்டர் பெர் ஹவர். ஓகேவா? ஸோ இதான் ஆன்சர், முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஆன்சர். ஸோ அதை நம்ம பார்த்தா நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், டி ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவர். இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? So very simple. ஓகேவா? இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற சம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ ரெண்டு கிலோமீட்டர்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு வேகம் வந்து கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய சராசரி கேட்டாங்கன்னா two X Y by X plus ஒய்ங்கிற அந்த ஃபார்முலாவை ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் எக்ஸுங்கிறது முதல் வேகம், ரெண்டாவதுங்கிறது ரெண்டாவது ஒய்ங்கிறது ரெண்டாவது வேகம். ஓகேவா? ஸோ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சரு டைரெக்டாக வந்துடும். ஓகேவா? Next sum. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது சம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து முதல் முப்பது வரையிலான எண்களில் இந்த ஐடியாவெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? மற்றபடி ஒன்றும் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஓகேவா? பத்து முதல் முப்பது வரையிலான எண்களில் மூணால் வகுப்படும் எண். ஓகேவா? ஸோ பத்துலேருந்து எடுத்துக்கோ. ஓகேவா? ஸோ பத்துலேருந்து எடுத்துட்டோமா பத்து பதினொன்று பன்னெண்டு ஸோ எக்ஸட்ரா டு முப்பது வரலும் எடுக்கணும். ரைட்டா? இதில் மூணால் வகுப்படும் பார்த்தீங்கன்னா இது மூணால் வகுப்படுமா? வகுப்படாது. இது மூணால் வகுப்படுமா? வகுப்படாது. அப்போ பன்னெண்டு வகுப்படுமானா ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டுலேருந்து தான் ஸ்டார்ட்டு. ஓகேவா? பன்னெண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொன்றையும் நீங்கள் அடித்து பார்க்க வேண்டியதில்லை. பன்னெண்டுலேருந்து மூணு மூணாக கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா முப்பது வரலும் பார்த்துடலாம். ஸோ மூணு கூட்டினா பதினஞ்சு, மூணு கூட்டினா பதினெட்டு, மூணு கூட்டினா இருபத்தி ஒன்று, மூணு கூட்டினா இருபத்தி நாலு, மூணு கூட்டினா இருபத்தி ஏழு, மூணு கூட்டினா முப்பது. முப்பது வரலுமே நம்ம எடுக்கணும். ஸோ இதுதான் இந்த ஏழு நம்பர்ஸ் தான் என்னது, ஏழு நம்பர்ஸு.
இந்த ஏழு நம்பர்ஸ் தான் என்னது? பத்துலேருந்து முப்பது வரலும் மூணால் வகுப்படக்கூடிய எண்கள் வந்து இந்த ஏழு நம்பர் தான். ஓகேவா? ஸோ அப்போ மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? ஏழு நம்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த நம்பர்ஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டிங்க. மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? ஏழு நம்பர் இருக்குது. ரைட்டா? சரி, இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சராசரி இதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரின்னா என்ன அர்த்தம்? இந்த எல்லா நம்பரையும் கூட்டி மொத்தம் எத்தனை நம்பர் ஏழால் வகுக்கணும். ஏழால் வகுத்தா சராசரி. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இடையே ஒவ்வொரு நம்பருக்கும் இடையே உள்ள கேப் எவ்வளவு? மூணு. ஏன்னா மூணு மூணு தானே கூட்டிகிட்டு போனோம். அப்போ கேப் எவ்வளோ இருக்கும்? மூணு மூணு தானே இருக்கும். சரி, அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இடையே உள்ள ஒவ்வொரு எண்ணுக்கும் இடையே உள்ள கேப்பு ஒரே மாதிரியே இருந்தாலும் சரி, அது மூணாக இருந்தாலும் சரி, பத்தாக இருந்தாலும் சரி, நூறாக இருந்தாலும் சரி, லட்சமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும். ஆனால் ஒவ்வொரு அடுத்தடுத்த எண்களுக்கு இடையே உள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவாக இருக்கணும், ஒரே எண்ணாக இருக்கணும். இப்போ மூணு இருக்குது நம்மக்கிட்ட. மூணு ஒவ்வொன்றுக்கும் பன்னெண்டு, அஞ்சு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தேழு, முப்பது. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இடையே உள்ள கேப் எவ்வளவு? மூணு. அப்படி இருந்துச்சுன்னா நடுவில் இருக்கிற நம்பர் தான் ஆன்சரு. ஓகேவா? நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பர் நடுவில் இருந்துச்சுன்னா ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க. ஓகேவா? ஒரு நம்பர் மட்டும் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த ஒரு நம்பர் மட்டும் நடுவில் இருக்கிற நம்பர் போட்டுருங்க. இப்போ ஏழு நம்பர் நம்மளுக்கு இருக்குது. அப்போ நடுவில் என்னது? ஒரு நம்பர் நின்றுருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு மூணையும் விட்ருங்க. ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று லாஸ்ட்டு மூணையும் விட்ருங்க. ஒன்று ரெண்டு மூணு. அப்போ நடுவில் இருக்கிறது யார்? இருபத்தொன்று. ஸோ அப்போ அந்த இருபத்தி ஒன்றாவது தான் நம்மளுக்கு ஆன்சர், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? அந்த இருபத்தொன்னுங்கிறது தான் நம்மளுக்கு சராசரி. எங்கே கொடுத்துருக்குறாங்க? ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வெரி சிம்பிள். அதை சொல்கிறதுக்கு தான் நான் இந்த சம்மை எடுத்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஸோ இதை வந்து ட்ரிக்காகவே நம்ம என்ன பண்ணலாம், போட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. இடையே உள்ள கேப் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நடுவில் இருக்கிறது தான் ஆன்சர். ஒத்தப்படையாக இருந்தால் ஒரு நம்பர் இருக்கும், அதை அப்படியே எடுத்து போடுங்க. ரெட்டப்படையாக இருந்தால் நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா அதுதான் சராசரி. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு சம் போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் சம் என்னன்னு சொல்லி பாருங்கள். ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் வர்க்கத்தினை கூட்டி. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எண் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, அந்த எண்ணை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ரைட்டா? இப்போ அந்த எண்ணின் வர்க்கத்தினை கூட்டி, ஸோ அந்த அந்த எண்ணுடைய வர்க்கம் என்னது? X square. எக்ஸ்ன்னா அதனுடைய வர்க்கம்னா அது ஸ்கொயர் பண்ணுறது தான் வர்க்கம். ஸ்கொயர் பண்ணியாச்சு. கூட்டி சராசரி கணக்கிடும்போது சரக்கு சராசரின்னா அர்த்தம் ரெண்டையும் கூட்டி மொத்தம் எத்தனை நம்பரு? இது ஒரு நம்பரு, இது ஒரு நம்பரு. ஸோ ரெண்டால் வகுக்கணும். ரைட்டா? வகுத்தா அதுதான் சராசரி. கணக்கிடும்போது அந்த எண்ணின் ஐந்து மடங்கு கிடைக்கிறது. அந்த எண்ணின் ஐந்து மடங்கு, அந்த எண்ணு யார்? எக்ஸ்ன்னு நம்ம வச்சுக்கிட்டோம். அப்போ எக்ஸு அஞ்சு மடங்குன்னு என்ன அர்த்தம்? அஞ்சு எக்ஸு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர். நான் பேசிக்கிட்டே உங்களுக்கு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து சால்வ் பண்ணலாமா? இப்போ இந்த இதில் ரெண்டா அந்தானை கொண்டு போங்க பார்க்கலாம். பத்து எக்ஸு, பத்து எக்ஸ் இங்கே எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். ரைட்டா? இப்போ என்ன பண்ணலாம், இந்த பத்து எக்ஸ் இந்தானே கொண்டு வந்துடலாம். ஓகேவா? கொண்டு வந்தால் எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, இந்த பத்து எக்ஸ் இந்தானே வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? மைனஸ் பத்து எக்ஸு, ஆல்ரெடி இங்கே ப்ளஸ் எக்ஸுக்கு ஈக்குவல் டு ஜீரோ. ஓகேவா? அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், எக்ஸ் ஸ்கொயர் இங்கே மைனஸ் பத்து எக்ஸு, இந்த ப்ளஸ் பத்து எக்ஸ் இருக்குது. அப்போ கழித்து பெரிய நம்பரோட குறி போட்டுக்கணும். மைனஸ் ஒம்பது எக்ஸு ஈக்குவல் டு ஜீரோ. ஓகேவா? இப்போ என்னது x square minus nine x equal to ஜீரோன்னு இருக்குது. இதுலேயும் எக்ஸ் இருக்குது, இதுலேயும் எக்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸை வெளியே எடுத்துட்டோமா, இங்கே எக்ஸ் ஸ்கொயரில் ஒரு எக்ஸ் வெளியே வந்துருச்சு. அப்போ மீதி எக்ஸ் மட்டும் இருக்கும். மைனஸ் இங்கே ஒம்பது எக்ஸில் எக்ஸு ஒரு ஒரு எக்ஸ் தான் இருந்துச்சு, அந்த ஒரு எக்ஸ் வெளியே கொண்டு வந்துட்டோம். அப்போ மீதி இங்கே உள்ளார ஒம்பது மட்டும் தான் இருக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. இது என்ன அர்த்தம்னா இந்த எக்ஸுக்கும் இந்த ஜீரோ பொருந்தும், இந்த எக்ஸ் மைனஸ் நைனுக்கும் இந்த ஜீரோ பொருந்தும். அப்போ எக்ஸு ஈக்குவல் டு ஜீரோன்னு வச்சுக்கோங்க, X minus nine equal to ஜீரோன்னு வச்சுக்கோங்க. X minus nine equal to ஜீரோனா X equal to இந்த மாதிரி என்ன தான் பண்ணால் ப்ளஸ் நைனு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒம்பது. அதுதானே நம்ம ஃபஸ்ட்டு வச்சிருந்த நம்பர் என்னது எக்ஸு. அந்த எக்ஸோட மதிப்பு நம்ம என்னது ஒம்போதுன்னு இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ எக்ஸோட மதிப்பு என்னது ஒம்பது. ஓகேவா? அதுதான் அதுதான் இங்கே நம்மளுக்கு ஆப்ஷனாக கொடுத்துருக்குது, எக்ஸோட மதிப்பு ஒம்பது. ஓகேவா? அது ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட்டும் இருக்குது, இதை வந்து ஷார்ட்கட்டாகவும் போடலாம். ஓகேவா? சரி, எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னது ஒம்பது. ஒன் மினிட், இப்போ நான் இதை நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னது ஒம்பது. அதாவது ஒரு எண்ணுடன் அந்த எண் என்னது இந்த நாலு எண்ணு தான், அந்த நாலு எண்ணில் ஒன்று தான் அந்த எண்ணு. அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னது ஒம்பது எடுத்துக்கிட்டேன். அந்த எண்ணை ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் வர்க்கம், இந்த ஒம்போதனுடைய வர்க்கம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று. ரைட்டா? அதை கூட்டி சராசரி கண்டுபிடிக்கிறேன். கூட்டுறேன். சராசரினா இந்த ரெண்டு நம்பருக்கு சராசரினா ரெண்டால் வகுக்கணும். ஓகேவா? கணக்கிடும்போது அந்த எண்ணின் ஐந்து மடங்கு, அந்த எண்ணு யார் ஒம்பது இன்ட்டு அஞ்சு மடங்கு. ரைட்டா? கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம சால்வ் பண்ணலாம் பாருங்கள். ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ரைட்டா? இப்போ இது ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும் தொண்ணூறு. ஓகேவா? பை ரெண்டு அடித்தா என்னது நாற்பத்தஞ்சு. So left hand side equal to right hand side அப்படின்னா ஆன்சர் யார் அந்த ஒம்பது தான். மற்றது நீங்கள்லாம் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக இது வரவே வராது, சால்வ் ஆகாது. ஒம்பது மட்டும்தான் பாருங்கள் left hand side equal right hand side வருது. ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் வந்தால் அந்த சம்மு அந்த ஈக்குவேஷன் ரைட்டுன்னு அர்த்தம். ஓகேவா? அதுதான் ஒம்போதுன்னு ஆன்சர்னு அர்த்தம். ஓகேவா? இப்படி நீங்கள் என்ன பண்ணலாம், ஷார்ட்கட்டில் இது வந்து போட்டு போயிட்டே இருக்கலாம். ஒன்றும் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. நான் இந்த மேட்ரு இந்த மேட்ரு தான், இந்த இதில் தான் நான் போவேன், இதை கூட நான் போக மாட்டேன். ஓகேவா? ஸோ எனக்கு இதுதான் ஈஸி. ஓகே, ஸோ அதன்படி போகலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் சம் போகலாம். Okay friends, next important sum என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் உள்ள மூணு எண்களில் நல்லா இந்த சம்ம புரிஞ்சிக்கணும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணை போல் ரெண்டு மடங்கு மற்றும் மூன்றாவது எண்ணை போல் மூணு மடங்கு ஆகும். மூன்று எண்களின் சராசரி நாற்பத்தி நாலு எண்ணில் மிகப்பெரிய எண் என்ன? இந்த மாரி சம்மு முதல் எண்ணு, ரெண்டாவது எண்ணு, மூணாவது எண்ணுன்னு கொடுத்தாங்கன்னா கடைசியாக என்ன எண்ணுன்னு பார்த்துக்கோங்க. மூன்றாவது எண்ணு தான் கடைசியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த கடைசி எண்ணு, அந்த மூன்றாம் எண்ணை தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. மூன்றாம் எண் ஈக்குவல் என்னது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மூன்றாவது எண்ணை போல் இரண்டாவது எண்ணை பற்றி பேசுகிறாங்க. ஓகே, ஒரு தொடரில் உள்ள மூணு எண்களில் இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணை போல் ரெண்டு மடங்கு. ஸோ இரண்டாவது எண்ணை பற்றி தான் பேசுகிறாங்க. ஓகே, இப்போ இரண்டாம் எண் ஓகேவா? இரண்டாம் எண் ஈக்குவல் டு என்னது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாம் எண்ணை பற்றி நம்ம மூணாவது எண்ணை வச்சுக்கிட்டோம். அடுத்தது ரெண்டாவது எண்ணை வச்சுட்டு அதுக்கடுத்து தான் ஒன்றாம் எண்ணை வச்சுக்க முடியும். இடையில அவன் வந்து ஒன்றாம் எண்ணை பற்றி பேசினான்னா அங்கே நம்ம கொண்டு போய் வைக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம இரண்டாம் எண்ணை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது எண்ணை பற்றி நம்ம பேசணும். இப்போ இரண்டாம் எண்ணை என்ன கொடுத்துருக்குறான்னு பாருங்கள். மூணு எண்களில் இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணை போல் இரண்டு மடங்கு. ஸோ முதல் எண்ணெய் இங்கே இருக்குது, இப்போ அதை பற்றி பேச வேணாம். மற்றும் மூன்றாவது எண்ணெய் போல் மூணு மடங்கு. மூன்றாவது எண்ணெய் என்னது? எக்ஸு. அப்போ அது போல் எத்தனை மடங்குன்னு சொல்லியிருக்காங்க? மூணு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு எக்ஸு. ரைட்டா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பாருங்கள். முதல் எண்ணெய் போல் ரெண்டு மடங்கு. முதல் எண்ணெய் என்னன்னு தெரியாது. இங்கே முதல் எண் இருந்துச்சுன்னா இது இங்கே முதல் எண் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ன்னு இருந்துச்சுன்னா அதுமாதிரி ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல் எண் நம்மளுக்கு தெரியாது, இரண்டாம் எண்ணெய் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். அப்போ முதல் எண்ணெய் நம்ம என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த த்ரீ எக்ஸை ரெண்டால் வகுத்துமா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? முதல் எண் கிடச்சிரும். ஓகேவா? இதை ரெண்டால் பெருக்கணுமா, இந்த முதல் எண்ணை ரெண்டால் பெருக்கணுமா இரண்டாவது எண்ணெய் கிடச்சிரும். இந்த இரண்டாவது எண்ணெய் ரெண்டால் வகுத்துமா என்னது? முதல் எண் கிடச்சிரும். அதுதான் இங்கே அவன் கொடுத்துருக்க கண்டிஷன். ரெண்டு மடங்குன்னு கொடுத்துருக்குறான்ல, அந்த கண்டிஷன் வச்சு நம்ம இதை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ முதல் எண் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு, அதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் எண் வந்து பார்த்திங்கன்னா மூணு மடங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் எண்ணை போல் இரண்டாம் எண் ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இரண்டாம் எண் நம்மளுக்கு தெரியும், முதல் எண் தெரியாது. அப்போ இதோட ரெண்டு மடங்கு அப்படின்னா இந்த பெருக்கல்ல அந்தாண்ட போச்சுன்னா இதுக்கு என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். அதனால தான் கீழே வகுத்தல் போட்டு ரெண்டு போட்டிருக்கிறேன் நான். அப்போ த்ரீ எக்ஸ் பை டூ அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு என்னது தேவையான இந்த முதல் எண்ணு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஃபஸ்ட் எண் எக்ஸு, ரெண்டாவது எண் த்ரீ எக்ஸு, மூணாவது த்ரீ எக்ஸ் பை டூ. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனையாக கிடையாது. அப்போ மூணு நம்பர் இருக்குது, மூணால் வகுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆன்சர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், வெரி சிம்பிள் தான் இது, ஒன்றும் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ மூணாவது எண் என்ன சொல்லியிருக்கிறேன், மூணாம் எண்ணை வந்து எக்ஸு. ஸோ ரெண்டாம் எண்ணை என்ன சொல்லியிருந்தேன், மூணு மடங்கு த்ரீ எக்ஸு. அடுத்தது ஒன்றாம் எண் என்ன சொல்லியிருக்கிறேன், த்ரீ எக்ஸு. ஸோ ஃபஸ்ட் எண்ணில் ரெண்டு மடங்கு அப்படின்னா என்னது, ரெண்டாவது எண்ணில் ரெண்டால் வகுக்கணும். ஸோ பாதி மடங்கு தான் வரும். ஓகேவா? இப்போ இதனுடைய சராசரி எவ்வளவு, நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது மூணையும் கூட்டி மூணால் வகுக்கணும். அப்போ x plus three x plus three x by two divided by மூணு நம்பர் இருக்குது, அதனால் மூணால் வகுக்கும், ஈக்குவல் டு நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்த ஸ்டெப் இதை இங்கே கொண்டு வந்துடுங்க, ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டை வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம். ஸோ ரெண்டுக்குமே வந்துடும். ஓகேவா? ரெண்டை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் ரெண்டுக்குமே வந்துடும். ஸோ ரெண்டுக்குமே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு ப்ளஸ்ஸு ரெண்டு மூணு ஆறு எக்ஸு ப்ளஸ் இந்த த்ரீ எக்ஸ் அப்படி இருக்கும், டிவைட் பை இப்போ ஹோல் டிவைடட் பை டூ. முன்ன வந்து இந்த ரெண்டு வந்து த்ரீ எக்ஸுக்கு மட்டும் இருந்துச்சு, இப்போ நான் அது எல்லாத்துக்கும் சேர்ந்து வந்துருச்சு. ஈக்குவல் டு இந்த நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு அப்படியே இருக்கட்டும். அடிக்கிற வேண்டிய அடிக்கிற மாதிரி இருந்தால் அடிச்சிக்கலாம். ஓகேவா? So very simple. Okay, இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், இதை கூட்டிக்கோங்க. ரெண்டு எக்ஸ் இருக்குது, இங்கே ஆறு எக்ஸ் இருக்குது, இங்கே மூணு எக்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டு ஆறு எட்டு மூணு பதினொன்று. ஓகேவா? ஸோ பதினோரு x divided by two equal to ஓகேவா, இது என்னது நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு. அடுத்த ஸ்டெப் இந்த கீழே இருக்கிறது என்னது, இங்கே வந்துடும். ஓகேவா? அப்படின்னா என்ன ஆயிரும், ரெண்டாயிரம். அதாவது பதினோரு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டுன்னு வந்துடும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன போயிடும், அந்த பதினொன்று அங்கே கீழே வகுத்தலுக்கு போயிடும். ஓகேவா? ஸோ கீழே போயிடுச்சுன்னா வகுத்தலுக்கு போயிடுச்சுன்னா இப்படி கீழே போயிடும். ஒரு பதினொன்று பதினொன்று நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. அப்போ என்ன பண்ணலாம், அப்படியே மல்டிப்ளை பண்ணலாமா? நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது, இருபத்தி நாலு. ஓகேவா? இப்போ அவன் என்ன கேட்குறான், பெரிய நம்பரு எக்ஸு பெருசா த்ரீ எக்ஸ் பெருசா த்ரீ எக்ஸ் பை டூ பெருசா? த்ரீ எக்ஸ் தான் பெருசு. அப்போ பெரிய எண் தானே அவன் கேட்குறான். ஸோ அப்போ த்ரீ எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ therefore three x equal to ஓகேவா, வெரி ஒன்றும் ஒரு மேட்ரு கிடையாது. So three x equal to three into எக்ஸோட மதிப்பு இருபத்தி நாலு. இப்போ மல்டிப்ளை பண்ணால் மூணாங்க பன்னெண்டு, மீதி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு. ஸோ அப்போ த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ, எழுபத்தி ரெண்டு. ஓகேவா? ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எழுபத்தி ரெண்டு எங்கே பி ஆப்ஷன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? Okay friends, next sum. Next sum வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மாடல் சம்ஸ்லாம் கேட்டாங்கன்னா நீங்கள் திணறக்கூடாது. ஓகேவா? ஓகே, அடுத்தடுத்த மூன்று ஒற்றைப்படை எண்கள். ஸோ ஒற்றைப்படை எண் எது எதுன்னு தெரியாது. இப்போ நான் ஒற்றைப்படை எண் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸ் வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் வச்சுக்கிறேன். சார் என்ன சார் இப்படி வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா ஒற்றைப்படை எண்ணுன்னா என்னது, எக்ஸ் ஒன்றுனா அதே ஒன்று இங்கேயும் போட்டால் என்ன வரும், ஒன்று ப்ளஸ் ரெண்டு என்னது மூணு. அதே ஒன்று இங்கே போட்டால் ஒன்று ப்ளஸ் நாலு என்னது அஞ்சு. ஸோ ஒற்றைப்படை எண்ணு கிடைக்குதா? ஸோ அந்த இதில் வந்து நான் வச்சுருக்கிறேன். ஸோ ஒற்றைப்படை எண்ணுனாவே நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும். தெரியாத ஒற்றைப்படை எண்ணு x x plus two x plus four. ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், எடுக்கணும். ஓகேவா? சரி, இப்போ நான் x x plus two x plus ஃபோர்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்தடுத்த மூன்று ஒற்றைப்படை எண்களின் கூடுதல், அதாவது கூடுதல்னால் இப்போ பாருங்கள், எக்ஸு எக்ஸ் ப்ளஸ் டூவு அந்த எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு இதனுடைய கூடுதல் அதனுடைய சராசரியை விட முப்பத்தெட்டு அதிகம் எனில், அதனுடைய சராசரி என்ன அர்த்தம், சராசரி x plus x plus two plus x plus four மூணு நம்பர் இது. அப்போ மூணால் வகுக்கணும், அதுதான் சராசரி. அதோட முப்பத்தெட்டு அதிகம்னா என்ன அர்த்தம், முப்பத்தெட்டு கூட்டணும்.
இதுதான் இந்த ஈக்குவேஷனு. இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும். எனில் அதில் முதலாவது என்ன என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? முதலாவது என்னென்னது? எக்ஸு. ஓகேவா? ஸோ அந்த என்ன என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ வெரி சிம்பிளாக இதை நம்ம வந்து சால்வ் பண்ணலாம். இப்போ எக்ஸு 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 மூணு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு நாலு ஆறு ஈக்குவல் டு, அதேமாதிரி இங்கேயும் நம்ம என்ன பண்ணலாம்? கூட்டலாம். ஓகேவா? எக்ஸு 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 மூணு எக்ஸு ப்ளஸ் அதேமாதிரி இங்கேயும் கூட்டினா என்ன வருவது? ஆறு தான் வருவது. டிவைட் பை த்ரீ ப்ளஸ் முப்பத்தி எட்டு. ஓகேவா? ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணால் என்ன ஆயிரும்? மூணு எக்ஸ் இருக்குதா? சரி ஓகே சரி ஓகே இப்போ இப்படி இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்? சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் இருக்குது. இது ரெண்டுலேயுமே மூணு காமனாக இருக்குது. அப்போ மூணு வெளியே எடுத்துருங்க. மூணு வெளியே எடுத்துட்டா என்னது? எக்ஸு ப்ளஸ் இங்கே மூணு அப்படியே போயிடுச்சுன்னா மூணில் மூணு எக்ஸில் மூணு வெளியே போயிடுச்சுன்னா எக்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணால் வகுத்து ஆறு மூணால் வகுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ வெளியில் போகுதுன்னா வகுத்து டிவைட் பண்ணி சொல்லணும் ஆன்சரு. ஓகேவா? டிவைட் பை த்ரீ ப்ளஸ் முப்பத்தி எட்டு அப்படி இருக்கும். இந்த மூணுக்கும் மூணுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் ப்ளஸ் டூ ப்ளஸ் முப்பத்தி எட்டு அப்படி இருக்கும். இங்கே என்னது? த்ரீ எக்ஸு ப்ளஸ் சிக்ஸ் அப்படி இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸெல்லாம் அந்த சைடு கொண்டு வந்துடலாமா? இப்போ இந்த எக்ஸ் இங்கே வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? மைனஸ் எக்ஸ் ஆயிரும். மூணு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு எக்ஸு. ஓகேவா? இங்கே ஆறு இருக்குது. ஓகேவா? ஆறு இங்கே ரெண்டு என்னது? ரெண்டு ப்ளஸ் முப்பத்தெட்டு நாற்பது. ப்ளஸ் நாற்பது இருந்தால் என்ன ஆச்சுன்னா மைனஸ் நாற்பதாயிரம். மைனஸ் நாற்பதுனா ஆறு போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி நாலு ஈக்குவல் டு அந்தாண்ட ஒன்றுமே இருக்காது, ஜீரோ. ஓகேவா? இப்போ இந்த ப்ளஸ் முப்பத்தி மைனஸ் முப்பத்தி நாலு அந்தாண்ட போச்சுன்னா ப்ளஸ் முப்பத்தி நாலாயிரம் ரெண்டு எக்ஸுக்கு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன அர்த்தம்? இது வகுத்தில் போயிடும். அடித்தா ஒரு ரெண்டு பதினேழு ரெண்டு முப்பத்தி நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? பதினேழு. அவ்வளோதான். எக்ஸ் ஈக்குவல் டு பதினேழு. நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? என்னென்னு வச்சுருக்கிறோம்? எக்ஸு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம்? நம்பரை வச்சோம் நம்ம. ஓகேவா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு பதினேழுனா அதோட ரெண்டை கூட்டினா என்னது? பதினேழு. அதோட ரெண்டு கூட்டினா பத்தொம்போது. அதோட நாலு கூட்டினா என்னது? இருபத்தி ஒன்று. ஸோ அந்த மூணு ஒற்றைப்படை நம்பர் யார்? பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று. ஓகேவா? ஒன்றுமே கிடையாது. வெரி சிம்பிள் இது. ஓகே, ஸோ உட்காந்து பாருங்கள், புரியலனா கேளுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி sums வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய சம் சம்மு இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஐந்து எண்களின் சராசரி இருபத்தி ஏழு. ஓகேவா? ஸோ என்னது? ஐந்து எண்களின் சராசரி எவ்வளவு? இருபத்தி ஏழு. ரைட்டா? இப்போ என்ன அப்போ மொத்தம் எவ்வளோ வரும்னா ரெண்டு, அது ரெண்டையும் பெருக்க வேண்டியதான். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி நூறு ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. ஓகேவா? ஸோ நூற்றி முப்பத்தி அஞ்சு மொத்தம். ரைட்டா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு எண்ணெய் நீக்கினா, ஸோ மொத்தம் நாலு எண்ணெய், மொத்தம் அஞ்சு எண்ணெய், அதுலேருந்து ஒரு எண்ணெய் நீக்கினா நாலு. ஏன்னா இதை நீக்கும்போது சராசரி இருபத்தஞ்சி ஆகுதுன்னா இருபத்தஞ்சி. ரைட்டா? அப்போ நாலு இருபத்தஞ்சி நூறு ஆயிடுது. ரைட்டா? இப்போ அவன் என்ன கேட்குறான்? எண்ணில் நீக்கப்பட்ட எண்ணெய் ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்கள், முப்பத்தி அஞ்சு. இதுதான் நீக்கப்பட்ட எண்ணெய். நான் போட போட ஆன்சர் போட்டேன், அவ்வளோதான். அங்கே சொல்ல சொல்ல நீ ஸ்டெப்ஸ் போட்டு வந்தீங்கன்னாவே ஆன்சர் வந்துடும். ஸோ நீக்கப்பட்ட எண்ணெய் என்னது? முப்பத்தஞ்சு. இந்த மாதிரி sums தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பான். ஓகேவா? நாம் போட்டிருக்கிறது எல்லா மாடல் சம்முமே போட்டாச்சு, இதை தாண்டி எதுவுமே கேட்க போகிறது கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் சம்மு போகலாம்.
ஓகே, லாஸ்ட் சம் எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ எட்டு நபர்கள், மொத்தம் எத்தனை? எட்டு நபர்களுடைய குழு ஒன்று கலந்து கொண்ட ஒரு துப்பாக்கி சுடும் போட்டியில் சிறந்த வீரர் எண்பத்தஞ்சு புள்ளிகள் பெற்றார். ஓகேவா? ஸோ புள்ளி எத்தனை பண்ணார்? எண்பத்தஞ்சு புள்ளி பெறாரு. ஓகேவா? பெறாரு. அவர் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளிகள் பெற்றிருந்தால் அந்த குழுவின் சராசரி புள்ளி எண்பத்தி நாலு என்று மாறி வெற்றி பெற்றிருப்பார். எவ்வளவு? தொண்ணூற்றி ரெண்டு. தொண்ணூற்றி ரெண்டு வாங்கியிருந்தால் அவர் என்ன ஆயிரு? எண்பத்தி நாலு சராசரி பெற்று பெற்று வெற்றி பெற்றிருப்பார். அப்போ வந்து எவ்வளோ பத்தலை? ஏழு பாயிண்ட்ஸ் வந்து இவருக்கு பத்தலை. ஓகேவா? ஏழு பாயிண்ட்ஸ் வந்து இவருக்கு பத்தலை. ஓகேவா? ஸோ கம்மி ஆயிடுச்சு, ஏழு பாயிண்ட் வந்து லெஸ் ஆயிடுச்சு. ரைட்டா? சரி, இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு சராசரி என்று மாறி வெற்றி பெற்றிருப்பார். சராசரி புள்ளி எவ்வளவு? எண்பத்தி நாலு என்று மாறி வெற்றி பெற்றிருப்பார். எனில் அந்த குழுவின் தற்போதைய மொத்த புள்ளிகள். ஓகேவா? மொத்த புள்ளிகள் மொத்தம் எத்தனை பேர்? எட்டு பேர். சராசரி எவ்வளவு? எண்பத்தி நாலு. ஓகேவா? அதாவது ஏழு எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தால் எண்பத்தி நாலாயிருக்கும். அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா எட்டு இன்ட்டு எண்பத்தி நாலுன்னு மல்டிப்ளை பண்ணுங்கள், கிடைக்கும். எவ்வளவு? எட்டுனா முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி மூணு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மூணு அறுபத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலு சராசரி எடுத்திருந்தா. ஆனால் எண்பத்தி நாலு சராசரி இல்லை, அதுக்கு எண்பத்தி நாலு சராசரி எவ்வளோ கம்மியாக இருக்குது நம்மக்கிட்ட? ஏழு. அப்போ அந்த கம்மியாகிற ஏழை நம்ம என்ன பண்ணிடணும்? கழிச்சிடணும். கழிச்சிட்டா மீதி என்னது வரக்கூடிய ஆன்சர் பாருங்கள். பன்னெண்டில் ஏழு போச்சுன்னா அஞ்சு, மீதி ஆறு, ஆறு. ஸோ அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகேவா? இந்த சி தான் ஆன்சர். புரியுதுங்களா இல்லையா? அவன் என்ன சொன்னான்னு அதை நல்லா நோட் பண்ணினா போதும். ஸோ எட்டு நபர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆவரேஜ் வந்து எண்பத்தி நாலாக வரத்துக்கு என்ன பண்ணோம்? அவன் எண்பத்தஞ்சு புள்ளி எடுத்துட்டான். ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு எடுத்திருந்தானா என்ன அர்த்தம்? ஆவரேஜ் எண்பத்தி நாலு. ஓகேவா? தொண்ணூற்றி ரெண்டு எடுத்திருந்தானா ஆவரேஜ் எண்பத்தி நாலு. அவன் எடுத்தது எவ்வளவு? எண்பத்தஞ்சு. அப்போ தொண்ணூற்றி ரெண்டுக்கு எவ்வளோ கம்மி? ஏழு கம்மி. ஓகேவா? அப்போ ஏழு இருந்ததுதான் இதை வந்து நான் ஆவரேஜ் எண்பத்தி நாலுன்னு எடுத்து எட்டு இன்ட்டு எண்பத்தி நாலு பெருக்கி நான் எழுநூற்றி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ஆன்சர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் ஏழு கம்மியாக இருக்குது. அதனால் அந்த ஏழு என்ன டோட்டல்னு வரும்போது அந்த ஏழை நான் கழிச்சிடணும். கழிச்சிட்டா அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஓகேவா? ஸோ அந்த சி ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? Very simple. Okay, next sum. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தேவையான சம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேவா? உட்காந்து பாருங்கள். சராசரி சம்ஸ் இதோட முடிஞ்சிருச்சு. ஓகேவா? நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு சம்ஸில் நம்ம வே வேறு ஒரு டைட்டில் சம்ஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? Okay friends.